திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை. தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பண் காந்தாரம், பதிகம் 4, பாடல் 9. வீடு அரங்க நெருப்பினும் வீடு அரங்கா நெருப்பானும் விசும்பனை வேதி தொடர, வீடு அரங்கா நெருப்பானும் விசும்பினை வேதி தொடர, ஓடு அரங்காக வைத்தானும், ஓடு அரங்காக வைத்தானும் ஓங்கி ஓர் ஊழி உள்ளானும், ஓடு அரங்கா வைத்தானும் ஓங்கி ஓர் ஊழி உள்ளானும், காடு அரங்கா மகிழ்ந்தானும் காரிகையார்கள் மனத்துள், காடு அரங்கா மகிழ்ந்தானும் காரிகையார்கள் மனத்துள், ஆடு அரங்கத்திடையானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆடு ஆடரங்கத்து இடையானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆரூர் அமர்ந்த எம் அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த ஒன்பதாவது பாட்டலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாட்டில் வந்து முக்தியோட நிலையை பற்றி சொல்கிறார். சுவாமி வந்து எப்பொழுதும் முக்தி நிலையில் இருப்பார். அந்த முக்தி நிலையில் இருக்கும் சிவபெருமான் அடியவர்களாகிய நமக்கு வந்து முக்தி கொடுத்து நம்மை ஆட்கொள்வதற்கு உதவுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் முதல் வரியில் வருது. அப்புறம் வந்து என்னென்னா, நம்ம எல்லோருக்கும் அறிந்த கதை வந்து பிரமன் வந்து தலைமுடியை பார்ப்பதற்காக மேல் நோக்கி வானத்தை நோக்கி செல்லும்போது அந்த பறந்து விரிந்த ஆகாயத்தில் எங்கேயுமே அவரால் கண்டுபிடிக்க முடியல. அதை வந்து தீப்பிழம்பா சுவாமி வந்து ஜோதி ரூபத்தில் காட்சி தரார். அப்புறம் பிரமன் தேடி பார்க்கிறார். அந்த வெள்ளியாக அன்னமாக மாறி, அன்னமாக மாறி, அன்னப்பறவையாக மாறி தேடி பார்த்தாலும் அவரால் கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ முயற்சி செய்தும் கண்டுபிடிக்க முடியல. அதை இந்த பாட்டில் வந்து ஒரு ஊமையாக சொல்கிறார். அப்படி இருந்து இந்த உலகம் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருந்து நடனமாடும் சிவபெருமானே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பாட்டில் சொல்கிறார். ரெண்டாவது வரியில் சொல்கிறார். மூணாவதுல என்ன சொல்கிறார் அப்படின்னா, சுடுகாட்டில் வந்து எப்பொழுதும் ஆடிக்கொண்டு இருப்பவரே, அவரை வந்து அங்கே அரங்கமாக, அந்த சுடுகாவை வந்து தன்னுடைய அரங்கமாக நினைத்து அங்கு ஆடிக்கொண்டிருப்பவர் நம் அடியவருக்கு அங்கு நமக்கு முக்தி தருவருங்கிற மாதிரி சொல்கிறார். அப்புறம் நம்ம மக்கள் எல்லோரும் வழிபடும் மக்களின் கண்களின் மனதிலையும் தனது உறைவிடமாக யார் சிவபெருமானை வணங்குகிறார்களோ அவரது உள்ளத்திலும் கண்களிலும் எப்பொழுதும் வீற்றிருப்பவரே. யார் வீற்றிருக்கார் அப்படின்னா ஆரூர் அமர்ந்திருக்கும் எமம்மானே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.